Hello, good morning. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வாழ்க்கையில ஜெயிச்சுட்டு ஸ்டேஜ்ல இருந்து பேசுறப்ப எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் கஷ்டப்பட்டேன் அதுதான் சொல்லுவாங்க. நான் கஷ்டப்பட்டேன், அவங்க வாழ்க்கையில கஷ்டப்பட்டது, அவங்க லைஃப்ல எப்படி இது பண்ணாங்க அதுன்னு சொல்ல மாட்டாங்க. நம்ம எப்படி கஷ்டப்பட்டு வந்தோம் அது மட்டும் சொல்லுவாங்க தவிர, ஆனா அந்த கஷ்டப்பட்டது நம்ம எப்படி வெற்றி பெற்றோம், எப்படி வந்தோம் சொல்லவே மாட்டாங்க. அதை சொல்றதுக்கு நான் வந்திருக்கேன். ஓகேவா? நான் தமிழ்நாடு போலீஸ்ல சேர்ந்து கிட்டத்தட்ட இப்போ ஒன்பது வருஷம் சர்வீஸ் கம்ப்ளீட் ஆக போகுது. நாலு வருஷம் டெல்லியில சர்வீஸ் பண்ணிட்டேன். நாலு வருஷம் சர்வீஸ் டெல்லியில சர்வீஸ் பண்ணிட்டு இங்கே வந்துட்டேன். இப்போ வந்து நான் வெளியே மோட்டிவேஷன் ஸ்பீச் பேசுனாங்களே, வெளியே இருக்க பத்தி பேச போறேன், இப்போ என்னை பத்தியும் பேச போறேன். என் கூட பிறந்தது அக்கா வந்து நான் வந்து அக்கா டாக்டர் எம்டி பண்ணி முடிச்சிட்டாங்க. இப்போ பிசி பெட்டியில வந்து அக்கா ஜாப் கிடைச்சிருச்சு. நான் வந்து எயித்து படிக்கிறப்ப வந்து அக்கா வந்து லெவன்த்து படிக்கிறாங்க. கேட்குற எல்லாத்துக்கும் லெவன்த்து படிக்கிறாங்க. அப்பா வந்து ரொம்ப ஃபேமிலி ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி. ஒத்தி வீட்டுல இருந்தோம். இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒத்தி வீட்டுல இருந்தோம். அந்த வீடு வந்து தீ வச்சுட்டு போயிட்டாங்க வெளியில, பாதி எரிஞ்சிருச்சு அந்த வீடு. வெறும் இரநூத்தம்பது ரூபா இருந்தா, அப்ப ஒரு நாளைக்கு நம்ம இரநூத்தம்பது ரூபா நானூறு ரூபா ஈஸியா செலவழிக்கிறோம். வெறும் இரநூத்தம்பது ரூபா இருந்தா அந்த கூரையை மேஞ்சிடலாம். அந்த இரநூத்தம்பது ரூபா இல்லாம நாலு வருஷம் நாங்க அப்படியே விட்டுருந்தோம். அப்ப அம்மாட்ட கேட்பேன், என்னம்மா இப்படி பண்றோமே அப்படின்னு. வெளியே சமையல் கிட்ட அங்கதான் நான் கொடை பிடிச்சிட்டு இருப்பேன். நான் அம்மா அப்பா ஸ்டேஜ் அவங்க இருக்கப்ப அது வேற, ஆனா நம்ம இருக்கு பாத்தீங்களா, நம்மளாம் இப்ப யங்ஸ்டர்ஸ். ரெண்டாயிரத்தி பதினாலுல நான் வந்து டுவெல்த் கம்ப்ளீட் பண்ணேன். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதினாலுல என்எஸ்கேபி ஹையர் செகண்டரி பண்ணேன். அலீம் சார் நல்லா தெரியும், எனக்கு அப்புறம் தெரியும் எனக்கு. தெரியுமா சார் உங்களுக்கு? ஆஹ் அப்புறமா அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்பா அப்போ வந்து கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு இருந்தாரு. அப்ப அக்கா வந்து என்ன சொல்லுவாங்க, எப்பயுமே அக்கா வந்து ஒரே ஒரு இது மட்டும் சொல்லிட்டே இருப்பாங்க, படிக்கணும் லைஃப்ல, கஷ்டப்படணும், லைஃப்ல ஜெயிச்சுட்டே இருக்கணும், ஜெயிச்சுட்டே இருக்கணும். அப்ப வீட்டுக்குள்ள என்ன இருக்குன்னா சின்ன சின்ன பேப்பர் பேப்பரா இருக்கும். எங்க கண்ணாடி முன்னாடி இருக்கும், சமையல் கட்டில இருக்கும். அப்ப எனக்கு இத்தனை வருஷம் நான் கேட்கவே இல்லை. அக்கா டாக்டர் சீட் வாங்கியாச்சு, தேனி டிஸ்ட்ரிக்ட் தேர்ட் மார்க் அக்கா பண்ணாங்க. கவர்மெண்ட் சீட்டே கிடச்சிருச்சு டாக்டர் சீட்டு. அப்ப அக்காட்ட இப்ப கேட்பேன், இப்பதான் கேட்டேன் நான், ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி கேட்டேன், ஏன் பிரியங்கா, அக்கா பேர் பிரியங்கா, ஏன் பிரியங்கா இப்படி நீ வந்து இப்படி நோட்டீஸ் போர்டு எப்பயுமே ஒட்டி ஒட்டி வைப்பைய, எதுக்கு இப்படி ஒட்டி வச்சிருக்க நீ? இப்ப நான் கேட்டேன், எத்தனை வருஷம் ஆச்சு? பன்னெண்டு வருஷம் பதிமூணு வருஷம் ஆச்சு. இப்ப கேட்கறப்ப அக்கா சொன்னாங்க, நான் எனக்கு வந்து அப்போ கரண்ட் கரண்ட் போயிருந்தா வீட்டில் கை பைசா இருக்காது. நம்ம எப்போ நம்ம எந்தெந்த இடத்துல மைண்ட் ஃப்ரீயா இருக்கோ, நம்ம எங்கெங்க அதிகமாக பார்க்குறோமோ அந்த இடத்துல போய் அது வச்சாச்சா நம்ம மைண்ட் வந்து அப்பப்போ நோட் பண்ணிக்கிட்டே இருக்கும். இப்போ கண்ணாடி தலசுக்கு ஒரு நாளைக்கு எப்பயும் பத்து டைம் போமா, அப்போ கஷ்டமான சப்ஜெக்ட் எழுதி வச்சாச்சுன்னா அது பா கண்ணாடி தலையை சீவிரமா அந்த இதை பார்ப்போம் பேப்பரை, மைண்டு வந்து இதாகும். அப்படிதான் நான் கஷ்டப்பட்டு எடுத்தேன் இந்த மார்க்கை. அப்புறம் நான் வந்து டுவெல்த்து படிக்க நான் சிக்ஸ்த்து செவன்த்து ஃபெயில். நான் இந்த ஸ்டோரி தான் சொல்கிறேன் கேளுங்க. சிக்ஸ்த்து செவன்த்து நான் ஃபெயில், படிக்கவே மாட்டேன், சொல்லி சேட்டை பண்ணிட்டே இருப்பேன், ஸ்போர்ட்ஸ் பிளேயர். நான் சிக்ஸ்த்து செவன்த்து ஃபெயில் ஆகிட்டு அப்போ ஸ்கூல் டீச்சர் சொல்லுவாங்க, இன்னும் ஞாபகம் இருக்கு எனக்கு, யாரும் சொல்ல விரும்பல, இப்போ ரிட்டையர் ஸ்டேஜில் வந்துட்டாங்க. நீ உருப்படவே மாட்டான் அவன் லைஃப்ல, இதே மாதிரி கூலி வேலைக்கு தான் நான் போவேன். அந்த ஸ்கூலுக்கே நான் போய் மோட்டிவேஷன் ஸ்பீச் ஸ்பெஷல் கெஸ்ட்டாக போய் மோட்டிவேஷன் ஸ்பீச் பேசிட்டு வந்துட்டேன். லைஃப்ல கஷ்டப்படணும். மாதா பிதா குரு தெய்வம் சொல்லுவாங்க. அந்த தெய்வத்துக்கு முன்னாடி அந்த குரு தோல்வி தான் உங்க குருவா இருக்கும். முப்பத்தேழு அட்டம் ஃபெயில். என்னோட பைக்கு, மொபைல், ஐபோன் வச்சுட்டேன், ஐபோன் எல்லாம் வித்துட்டேன். வித்துட்டு என்னடா பண்ண போறோம், நைட்டு மேலே கஷ்டப்பட்டு இருப்பேன். மைண்ட் ஃபுல்லா பண்ணு, கஷ்டப்படு கஷ்டப்படு. நான் ஆனா ஒன்றும் மைண்டு என்ன யோசிச்சுட்டே இருக்கும், ஏன்டா நம்மளாலே பண்ண முடியல. ஒன்பது வருஷம் நான் கஷ்டப்பட்டு நைட் பதினொன்றரை பன்னெண்டு மணி ப்ராக்டிஸ் பண்ணுவேன். ஒன்பது வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணி நம்மளால பண்ண முடியல, வேற யாரை பண்ண முடியும் இந்த ரெக்கார்டை? முப்பத்தேழு அட்டம் ஃபெயில் ஆகி எல்லாமே நம்பிக்கை எல்லாம் வீட்டுல சொல்லுவாங்க, ஏன்டா பண்ற, இதெல்லாம் என்ன கிடைக்க போகுது, எல்லாத்துக்கும் ஒரு எல்லாத்துக்கும் ஒரு புறம் ஆசை, எனக்கு இந்த மெடல் மேல ஆசை. அப்பா அம்மாக்கு இது மேல வந்து இதுக்கு மேல நான் பெருமை சேர்த்து பெருமை சேர்த்து தர முடியுமா? சான்ஸே கிடையாது. பத்தாயிரம் வருஷம் ஆனாலும் ரெக்கார்டை பிரேக் பண்ண முடியாது. இன்னும் இந்த சரித்திரம் இது வந்து ரெக்கார்டு கிடையாது, சரித்திரம். இது ரெக்கார்டு புக்லயும் தமிழ்நாடு போலீஸ் புக்லயும் என் பேர் இருக்கும் எப்பயுமே. இதுக்கு மேலே அப்பா அம்மா பேச தெரியும். அப்ப அம்மா சொல்லுவாங்க, ஏன்டா அக்கா டாக்டர் ஆயிடுச்சு, நீயும் படிச்சிருந்தா டாக்டர் ஆயிடலாம். அப்ப நினைச்சேன், என்னடா டாக்டர் அம்மா ஆயிடலாம் படிச்சிருந்தா அப்படின்னு. இந்தியன் ஹிஸ்டரியில டிஃபென்ஸ் ஃபோர்ஸ்ல யூனிஃபார்ம் சர்வீஸ்ல நானே வந்து ஏழு ரெக்கார்டு பெட்டா ரெக்கார்டு வந்துருச்சு, முதலாவது வந்துச்சு. சாப்பிட்டு வந்து இப்பதான் சார் உங்களுக்கு காமிச்சேன், நானே பார்க்கல, இப்பதான் காமிச்சு வரட்டேன். இந்தியன் ஹிஸ்டரியில வந்து டிஃபென்ஸ் ஃபோர்ஸ்ல யூனிஃபார்ம் சர்வீஸ்ல நானே வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஏழு வேர்ல்டு ரெக்கார்டு பண்ணியிருக்கேன். அதுக்கு டாக்டர் கொடுத்தாங்க, டாக்டர் ஸ்போர்ட்ஸ் அண்ட் ஆனர்ஸ். இந்த ஸ்டேஜ்ல வாங்குறது ரொம்ப கஷ்டம். நான் போறப்ப வந்து டெல்லி டெல்லியில் ஒரு கொடுத்தாங்க எனக்கு. மொத்தம் ஒரு ஐம்பத்து ஐம்பத்தஞ்சு பேர் இருப்பாங்க, எல்லாமே அறுபது வயசு ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேல. அந்த சின்ன பையன், ஹிந்தி தெரியும், ஹிந்தி பிரச்சனை இல்லை, எல்லாம் இங்கிலீஷ்லயே பேசுறாங்க. மதராசி அப்படின்னு மதராசி அப்படின்னு சொல்லி எல்லாம் பாக்குறாங்க, என்னடா மதராசி சொல்றாங்க அப்படின்னு இங்கிலீஷ்ல பேசுறாங்க, புரியுது எனக்கு. அப்ப அவங்களும் எல்லாம் ஹிந்திக்காரங்க, ஹிந்தியில பேசிக்கிறாங்க. நமக்கு ஹிந்தி தெரியும், அவங்க நாலு வருஷம் சர்வீஸ் பண்ணால ஹிந்தியில பேசிக்கிறாங்க, என்ன அவங்க ரொம்ப பேசுறாங்க அப்படின்ட்டு. அப்புறம் போறேன், டெல்லி சத்தி இதை சார் சார் காமிக்கிறதியா ஹிந்தி பக்கம் மராத்தி மதராசி டீக்கே அப்படின்னு. ஹிந்தி தெரியுமா உங்களுக்கு? தெரியும் எனக்கு, ஹிந்தி தெரியும். எங்க நாலு வருஷம் சர்வீஸ் பண்ணியாச்சு. பாத்தீங்களா ஹிந்தி லாங்குவேஜ் எவ்வளவு முக்கியம்னு எல்லாமே கத்துக்கணும் லைஃப்ல. ஒரு கழுகு வந்து ஒரு கழுகு வந்து ஒரு காக்கா புட்டுல முட்டை வச்சுட்டு போகுது. கதை பிடிக்கும் எல்லாத்துக்கும்? பிடிக்குமா? சிரிச்சுட்டே பாருங்க, சிரிங்க. கதை பிடிக்கும்ல? ஒரு கழுகு வந்து ஒரு காக்கா கூட்டுல முட்டை வச்சுட்டு போகுது. அந்த கழுகும் அந்த கா காக்கா கூடயே வளருது. அப்ப வந்து எல்லாமே வந்து கழுகு கூட காக்கா கூட பார்த்தா அந்த கழுகுக்கு என்ன தெரியும், நம்மளும் ஒரு காக்கா தான் நினைக்கும். அப்போ ஒன்னா பறக்குது. அப்போ ஒன்னா அந்த கழுகு கடிச்சான், எல்லாமே நம்ம எதுக்கு இங்கேயே பறந்துட்டு இருக்கோம், மேல ஒரு கழுகு பறந்துட்டு இருக்கு. அப்ப கேட்டுச்சான், எப்படி அவங்களாம் எல்லாம் மேல அவ்வளவு ஹைட்ல பறக்கிறாங்க, நம்மளும் பறக்கணும் அப்படின்னு அதுக்கு அந்த காக்கா சொல்லிச்சான், நம்ம க நம்மளாம் காக்கானா நம்மளாம் அவ்வளவு தூரம் பறக்க முடியாது அப்படின்னு. நம்மளாம் வந்து காக்கானா அவ்வளவு தூரம் பறக்க முடியாது. ஆனா அந்த கழுகு தெரியல நம்ம கழுகுன்னு. பாத்தீங்களா? அது மாதிரிதான் பிலீவ் your self, தன்னம்பிக்கை சொல்லுவா தெரியுமா? தன்னம்பிக்கை, தன்னம்பிக்கை, பயம், இந்த ரெண்டு மட்டும் இல்லைன்னா தன்னம்பிக்கை நமக்கு வேணும், பயம் மட்டும் இருக்கவே கூடாது. பயப்படணும். எப்ப பயப்படணும்? நம்ம நம்மளை மிஞ்சி அவனை பண்ண வர வரக்கூடாதா? வைராம வைராக்கியமா இருக்கணும். ஆறே மாசத்துல பதிமூணு கிலோ வெயிட் லாஸ் பண்ணேன். ஆறே மாசத்துல பெயின், ஃபுல்லா பெயின். ஒரு அந்த பேரை சொல்ல விரும்பல. வேர்ல்டு ரெக்கார்ட் ரெக்கார்ட் பண்ணியாச்சு. இந்த பிளைண்ட் போர்ட்ஸ் கேட்பீங்க சார், வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணிட்டேன். பண்ணிட்டு ஒரு வேர்ல்டு ரெக்கார்டு ஆர்கனைசேஷனுக்கு அனுப்பிச்சுடுறேன். அனுப்பிச்சுடுறதுக்கு அவங்க கேன்சல் பண்ணிட்டாங்க. அப்ப என்ன செஞ்சேன், மறுநாள் அந்த ரெக்கார்டை ஒரு ரெக்கார்டை உங்க இப்படி பண்ணீங்களா, ஃபோன் போட்டு சண்டை எல்லாமே கின்னஸ், ஏசி, இன்டர்நேஷனல் எல்லாமே எனக்கு அங்கீகாரம் கொடுத்துருச்சு. இது யாரும் பண்ண முடியாது, நார்மல் ஹியூமனால பண்ண முடியாது அப்படின்னு. அப்புறம் நினைச்சு என்ன இவன் அப்படி நம்ம இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த பேர் சொல்ல வரும்ல. அப்ப என்ன செஞ்சேன், மறுநாள் ஒரு ரெக்கார்டு பிரேக் பண்ணி, ஒரு நாள் லீவ் எடுத்துட்டு வந்து மறுநாள் ஒரு ரெக்கார்டு பிரேக் பண்ணி காமிச்சேன். ஆங்கிள் வெயிட் கட்டி sir, six K G ankle weight கட்டி ப்ராக்டிஸே ஒன்றும் கிடையாது. ஆனா வந்து மனசு ஒன் எப்படி சொல்றது, எப்படி எல்லாமே பண்ணிட்டாங்க, இவங்க விட்டு எப்படி இது பண்ணலாம். தன்னம்பிக்கை, தன்னம்பிக்கையை விட எதுவுமே கிடையாது. உடனே நான் ஃபர்ஸ்ட் நம்பணும். நம்ம அடுத்து கொண்டு போய் நம்மளை பத்தி நம்ம நம்மளே நம்ப மாட்டோம். அடுத்து வந்து ரிவ்யூ கேட்போம், நான் இப்படி நான் இப்படி அப்படின்னா ரிவ்யூ கேட்போம். ரிவ்யூ கேட்கவே கூடாது மனுஷன் யார்கிட்டயுமே. நம்ம ஃபர்ஸ்ட் அப்பா அம்மா நமக்கு வந்து யாரு தெரியுமா முக்கியம்? அப்பா அம்மா தான். நமக்கு தீங்கு விளைக்க கெட்ட நினைக்காத யாரு தெரியுமா? அப்பா அம்மா மட்டும்தான். மற்ற எல்லாமே வந்து எப்படி தெரியுமா, முன்னாடி விட்டுட்டு பின்னாடி பேசுவாங்க. உன்னை பத்தி யார் நெகட்டிவ் பாயிண்ட் அதிகமா பேசுறாங்களோ அப்படி நீ பார்க்க ஜெயிச்சுன்னு அர்த்தம். உன்னை உங்களை பத்தி யார் நெகட்டிவ் பாயிண்ட் அதிகம் பேசிட்டே இருக்காங்களோ அப்ப நீ வந்து முன்னேறி வந்துட்டு இருக்கன்னு அர்த்தம். எடுத்து சொல்லுவாங்க, எடுத்து நீ பறக்க ஆசைப்படாதா அப்படின்னு. பறக்கதே ஆசைப்படணும். இப்ப அந்த கழுகு கதைக்கு வரேன். அப்ப ஒரு இடி வந்து விழுகுது, அந்த கழுகு மேல விழுகுது. கழுகு பக்கத்துல அந்த மரத்துல விழுகுது. அப்ப மழை பெய்ஞ்சப்ப அந்த இடி விழுந்தப்ப அந்த காக்கா கூட்டம் பூரா போய் மரத்துல உட்காந்துருக்கு. அப்ப இடி விழுந்ததுல அந்த கழுகு கீழே விழுந்துருக்கு. அப்ப அந்த காக்கா பூரா பார்த்து அந்த கழுகு பார்த்து சிரிச்சான். நான் அப்பயே சொன்னேன்டா நம்மளால போக முடியாது அப்படின்னு. கண்ணை திறந்து பார்த்தது அந்த கழுகு வந்து மேல மேல பறந்துச்சான், வானத்துல பிச்சுட்டு மேல போச்சான். அப்பதான் சிரிச்சான் அந்த கழுகுக்கு, நம்ம காக்காடா கழுகுன்னு. எதுக்குமா சொல்றேன், ஃபர்ஸ்ட் நம்ம யாருன்னு தெரிஞ்சுக்கணும். நம்ம யாருன்னே தெரியாம வந்து நம்ம எப்படி பண்ணலாம், அது பண்ணலாம், இது பண்ணலாம். நான் சொல்லையா எல்லாத்தையும் அளந்துட்டேன். ஆனா ஒரே நாள் எடுத்து விட்டதுக்கு அப்புறம் ஒரே நாள் எடுத்தேன். என்கிட்ட இப்ப பத்து ஸ்டூடெண்ட் இருக்காங்க. இப்ப என்கிட்ட பத்து பதினஞ்சு பேர் இருப்பாங்க. நடத்துனா பத்து பதினஞ்சு பேர் இருப்பாங்க, பத்து பதினஞ்சு பேர் இருப்பாங்க. இப்ப அதுல ஒரு நாலஞ்சு பேர் எக்ஸாம் ஃபெயில் ஆயிட்டாங்க. ஆர்மி எக்ஸாம் ஃபர்ஸ்ட் டைம் இப்ப எழுதுறாங்க, எக்ஸாம் ஃபெயில் ஆயிட்டாங்க. ஆனா வந்து எக்ஸாம் அழுதுட்டாங்க முன்னாடியே. அழுது மறுநாளே வந்து கிரௌண்ட்ல வந்து ஓடினான். அது வாழ்க்கையை ஜெயிச்சிருக்கான். தோல்விதான் முதற்படி. தோத்துக்கிட்டே இரு. நம்ம மனசு தெரியும், நம்ம தோத்துருவோம் தோத்துருவோம் நம்ம சொல்லிட்டே இருப்போம். ஆனா நம்ம மனசு தெரியும் நமக்கு தோல்வி வந்து கிடையாது, நம்ம வெற்றி பெறது. எப்பயுமே தோத்துட்டே இருப்போம் லைஃப்ல, சான்ஸே கிடையாது. எட்டு ரெக்கார்டு கேட்க இது பண்ணியா சின்ன ஆறு ரெக்கார்டு பெண்டிங்ல கிடக்கு, மெடல் வாங்க டைம் எனக்கு.
அது ப்ராசஸ் அதிகம், டிபார்ட்மெண்ட் இருக்கிறனால ப்ராசஸ் அதிகம். அலிம் சார் நைட் ஃபோன் பண்ணாரு, சார் வாங்க நீங்க நைட் டியூட்டி பார்த்துட்டு வந்துட்டேன், ஏன்னா இப்படி வர்றீங்க எனக்காக, இப்படி வர பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுக்கு போய் ஞாபகப்படுத்தினாரு, பாரு இந்தியன் பிளாக் மாதிரியே இருக்கு சார் பாருங்க அப்படி. ரொம்ப சந்தோஷமா இருக்கும் உங்களை பாக்குறப்ப. நம்ம இதே மாதிரி இதை எப்படி மனசுல வச்சுக்கோங்க, யாருக்காகவும் உங்களோட இதை வந்து விட்டு வந்துடக்கூடாது. வாழ்க்கையில ஜெயிக்கணுமா ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும். அது தோக்குறோமா ஜெயிக்கிறோமா ரெண்டாவது பட்சம். ஓடு, ஓடிக்கிட்டே இரு, வாழ்க்கையில ஓடிக்கிட்டே இரு. வாழ்க்கையில எங்கேயாச்சும் ஒரு நாள் உங்களுக்கு வெற்றி கண்டிப்பா கிடைக்கும். ஓகேவா? Thank you, வாழ்த்துக்கள். நீங்க வாழ்க்கையில வந்து இன்னும் ஜெயிச்சு முன்னேறதுக்கு கண்டிப்பா வாழ்த்துக்கள். இன்னைக்கு சொன்னா மனசுல வச்சுக்கோங்க. இந்த இதை மட்டும் உட்காந்து நான் பேசுறேன் பாத்தீங்களா, அது வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்குவேன். இதுல ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கும். இப்ப அப்பா அம்மா விட்டு வந்துடக்கூடாது. நம்ம கிளாஸ் டீச்சர்ஸ் இருக்காங்க, நம்ம சப்போர்ட் பண்றதுக்கு அதிக ஆட்கள் இருக்காங்க. அவங்க அவங்க பேச மட்டும் கட்டிதான் இருக்கணும். தேவையில்லாம மொபைல் யூஸ் பண்றது, பப்ஜி விளாடுறோமா, பப்ஜி யார் விளையாடுவாங்க?
மொபைலில் கிடையாது, மொபைல்
மொபைல் யூஸ் பண்றது பப்ஜி விளாண்டுருக்கீங்களா? வீட்டுல கேம் விளாண்டுருக்கீங்களா? ம் கிரிக்கெட் விளாடுவீங்களா? விளாடுவீங்களா? ம் ஃபர்ஸ்ட் டைம் கிரிக்கெட் விளாடுறீங்க, விளாண்டோன்னு நீங்க எடுத்துட்டு ப்ரோ பிளேயர் ஆக முடியுமா? ஆக முடியாது யாருனாலையும். கொஞ்சம் கொஞ்சமா முன்னேற முன்னேறதே நம்ம ப்ரோ பிளேயர் ஆக முடியும். நம்ம இதுல செட்டிங்ஸ்ல வச்சுட்டு நம்ம உள்ள போயாச்சுன்னா விளாடலாம், அதுல ஒரு சுவாரஸ்யமே எல்லாம் போயிரும்ல. உண்மைதானே? இதே மாதிரி லைஃபும் நம்ம தோல்வி கொஞ்சம் கொஞ்சமா ப்ராக்டிஸ் பண்ண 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 ப்ராக்டிஸ் வந்து ஸ்போர்ட்ஸ் லைன் பண்ற எல்லாத்துலயும் சரி, நம்ம ப்ராக்டிஸ் பண்ண பண்ண பண்ணதை இப்போ எழுதி வச்சுக்க மனசுல, நம்ம இது ஆகணும்டா, இதை நம்ம படிக்கணும், முடிச்சாகணும் அப்படின்னு சொல்லியாச்சா மனசுல எழுதி வச்சுக்கோங்க. கண்டிப்பா அது மாதிரி ஆயிடலாம். கண்டிப்பா லைஃப்ல ஜெயிச்சு காட்டும். சரிங்களா? வாழ்த்துக்கள் எல்லாத்துக்கும்.
Thank you, sir. Thank you to give the golden advice to us. Thank you.
இதே Asian medal
He got the Asian Book of Record.
பாத்துட்டீங்களா?
இல்லை, நான் மேலே போட்டு நான் சொல்லிடுறேன், மொத்தம் மேலே போட்டு
பாத்துட்டீங்களா? ஆ இந்த ரெக்கார்டு வந்து
தம்பி அதை அப்படி அப்படி வாசி, மைக்கில் வா, மைக்கில் வாசி தம்பி.
இந்த ரெக்கார்டு வந்து பண்ணது வந்து August twenty six two thousand twenty three. இது வந்து five minutes fifty fifty six செகண்ட்ஸ்ல வந்து நைன் தேர்ட்டி ஸ்கிப்பிங் பண்ணியாச்சு. இந்த ஏசியன் ரெக்கார்டு வந்து Indian book of record, Vietnam book of record, Nepal book of record, அப்புறம் ஏசியா புக் ஆஃப் ரெக்கார்ட், அப்புறம் மொழி. இந்த நாட்டுல வந்து அங்கிருச்சாதான் நம்ம ஏசியன் புக் ஆஃப் ரெக்கார்டு வந்து கன்ஃபார்ம் ஆகும். ஏன்னா இது ஒரு மோட்டிவேட்ல பண்ணது. அது
ஒரு ரெண்டு நிமிஷம் போட்டு காமிச்சிங்க துணி.
ஜம்ப் பண்ணவே கூடாது. இப்படி ஜம்பிங் வந்து இது வந்து இந்த ஆங்கிள் இருக்கணும். ஸ்கிப்பிங் ரொட்டேட் பண்ணுது இவ்வளவுதான். புரியுதா உங்களுக்கு? இப்படி சுத்துவாங்க பார்த்தீங்களா, அது சுத்தக்கூடாது. ஜம்ப் பண்றது வந்து இவ்வளவுதான் இருக்கணும். சில நேரம் சொல்லுவாங்கன்னா இப்படி ஜம்ப் பண்ணுவாங்க, பேக் பெயின் வந்துடும், ஆங்கிள் பெயின் வந்துடும், ஷோல்டர் பெயின் வந்துடும். பண்ணக்கூடாது. இப்படி ஸ்கிப்பிங் ஸ்கிப்பிங் அண்ட் ஸ்விம்மிங்ல மட்டும்தான் அவங்க எப்பயுமே வந்து எல்லா எல்லா பார்ட்ஸும் உடம்புல இருக்க எல்லா பார்ட்ஸும் வந்து ஒர்க் ஆகும். அதுக்கு ஸ்கிப்பிங்கும் ஸ்விம்மிங் அதிகமாக போட சொல்லுவாங்க. ஸ்கிப்பிங் பார்த்துங்க இருக்குல்ல, இவ்வளவுதான் இவ்வளவுதான் இருக்கணும். ஜம்ப் பண்றது வந்து இவ்வளவு இருக்கணும். கை ரொட்டேட் ஆகாது, எனக்கு ரொட்டேட் ஆகாது கை. இந்த கை வந்து ரொட்டேட் ஆகாது, இப்படி நம்ம சுத்துறே தெரியக்கூடாது. அப்படின்னா ஸ்பீட் ஸ்கிப்பிங் சொல்லுவாங்க. பாருங்க போட்டு காமிப்பாங்க. இவ்வளவுதான் ஸ்கிப்பிங்கிறது, அவ்வளவுதான். சில நேரம் சொல்லுவாங்க இப்படி இப்படி என்ன வாங்க பார்த்தீங்களா, அப்படி பண்ணவே கூடாது ஸ்கிப்பிங். இதே இதே டாக்டிக்கல், இது ப்ராக்டிஸ் மூலியமா வரும். நம்ம நான் வந்து முப்பத்தேழு அட்டம் ஃபெயிலியர் ஆக என்ன வீடியோ எடுத்துக்கிறேன். அந்த ரெக்கார்டை வந்து வீடியோ எடுத்துட்டு ஒரு நாளைக்கு நூறு டைம் பார்ப்பேன் அந்த வீடியோ. நம்ம எதுல தப்பு பண்ணோம், நம்ம என்ன பண்ணோம், அந்த மிஸ்டேக் அப்புறம் அப்படி தான் கரெக்ஷன் பண்ணிட்டே இருப்பேன். நம்ம அடுத்து நான் என்ன செய்யணும், அந்த வீடியோ எடுத்து பார்க்குற பார்த்தீங்களா, அது நம்ம தெரிஞ்சிடும். பார்த்துக்கிட்டே இருக்கணும். நம்ம ஒரு செயலை வந்து செய்யறதை விட பார்க்குற பார்த்தீங்களா, அதுல வந்து அதிகம் அந்த இந்த இன்டெலிஜென்ஸ் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க, இன்டெலிஜென்ஸ். அந்த பார்க்குறது இந்த பார்க்குறத நம்ம ப்ராக்டிஸ் பண்றதை விட அந்த வீடியோ பார்க்குற பார்த்தீங்களா, என்னோட அனுபவத்துல சொல்றேன், பார்க்குற பார்த்தீங்களா அதுல வந்து நமக்கு அதிகம். அதுக்கே வந்து அந்த வீடியோ வந்து பார்த்துட்டே இருப்பேன். எங்க அக்கா சொன்னாங்க பார்த்தீங்களா, நான் வந்து படிக்க முடியாதா, அதுதான் நான் வந்து அதிகமாக பார்க்குறேன் பார்த்தியா அந்த இடத்துல, அது அந்தோட கிளிக் எனக்கு பார்த்து. அது அப்ப என்ன செய்வேன்னா அதிகமாக புக்ஸ் படிப்பேன். அதிகமாக புக்ஸ் படிங்க, புக்ஸ் படிக்கணும் அதிகமாக. மோட்டிவேஷன் ஸ்பீச் அதிகமாக பார்த்துக்கிட்டே இருக்கணும், மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒன் ஹவர் அப்புறம் நான் ரெக்கார்டு மூக்கில் பிளட் வந்துட்டு இருக்கு. எங்க அக்கா டாக்டர் நிற்கிறாங்க, மூக்கில் பிளட் வந்துருச்சு. ரெண்டாவது ரெக்கார்டு நம்ம எப்படி என்ன என்னோட இது இது கிடையாது, கெப்பாசிட்டி இது கிடையாது. ஃபர்ஸ்ட் இன்டர்நேஷனல் புக் வந்து கின்னஸ் இது பண்ணிட்டாங்க. அப்ப என்னோட இது இது கிடையாதுடா, நாம இப்படி ரெண்டாயிரம் ஸ்கிப்பியாச்சு போடணும்ல அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பண்றேன். பண்றப்பதான் மூக்கு பிளட் வந்துருச்சு. அப்ப பாட்டு போட்டாங்க எனக்கு. என்ன பாட்டு தெரியுமா? சாரே சகாஜ அச்சான். கண்ணு உண்மையை சொல்லி மூக்கு பிளட் வருது, எனக்கு தெரியுது எனக்கு மூக்கு பிளட் வருது. அந்த பாட்டு இருக்கு பார்த்தீங்களா, இதே மோட்டிவேஷன் எப்பயும் மனசுல இருக்கணும். அது பண்றப்ப முடியல, எனக்கு மூக்கு பிளட் வந்துருச்சு. அப்ப பாட்டு போட்டாச்சு. சுத்தி பன்னெண்டு பதிமூணு கேமராமேன் இருப்பாங்க, நம்ம கஷ்டப்படுவோம், ஆனா கேமராமேன் நம்மளோட கஷ்டப்படுவாங்க. நான் அப்படி எடுக்கிறப்ப கூகுள் பிளட் வருது, அப்ப அந்த பாட்டு வருது எனக்கு, சாரே சகாசே அச்சான். லாஸ்ட் அந்த ஊர் ஸ்கிப்பிங்ல எனக்கு எப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டேன். இந்த ஷோல்டர் பெயின் ஆயிடுச்சு, லெஃப்ட் ஹாஃப் சீரிஸ் எனக்கு. இந்த ரைட் கால் இந்த ரைட் லெக்லேயே போட்டேன். அந்த வீடியோல உங்களுக்கு கொண்டு வந்து காட்ட முடியல. உங்களுக்கு யூடியூப்ல சர்ச் பண்ணி பார்க்கலாம். நீங்க மொபைல் யூஸ் பண்ணக்கூடாது சார்.
இல்லை, இந்த இவங்க பண்ணுவாங்க.
ஒரு நாள் உங்களுக்கு காட்டுறேன், உங்களுக்கு லேப்டாப் கூட போட்டு காமிச்சிடறேன்.
ஒரு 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 நிமிஷம், ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே விடாமல் அப்படி போட முடியுமா?
ஒரு நிமிஷமா சார்.
ஒரு நிமிஷம் விடாமல் போட்டீங்கன்னா அப்படியே போடும்.
இது சிங்கிள் லெக் ஸ்கிப்பிங், இது ரன்னிங் ஸ்கிப்பிங், ரன் பண்றது. இது ஸ்கிப்பிங்ல ரன் பண்றது. இது exercise, sideways and upward. இது பேக்வேர்டு, பேக்வேர்டு டபுள் ஜம்ப் பண்ண முடியல என்னால இப்ப. இது ஸ்கிப்பிங்ல வேற ஒன்றும் கிடையாது. ஸ்கிராச் ஸ்கிப்பிங் நிறையா இருக்கு, அது போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. ஒரு நாள் வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணுறப்ப உங்களுக்கு கண்டிப்பாக இன்வைட் பண்ணுறேன்.
அதை அனுப்பிச்சு விடுங்க.
நீங்கள் எல்லாம் வந்து அனுப்பிச்சுடுறேன், கண்டிப்பாக அனுப்புகிறேன்.
அனுப்பிச்சு விடுங்க, நம்ம பிள்ளைகளுக்கு காமிச்சுடுவோம்.
அடுத்து இன்னும் ஒரு ஒன் மந்த்ல ரெக்கார்ட் இருக்கு. அது லோக்கலையும் பண்ணுவேங்க, கூடலூர்லேயும் பண்ணுவேன். அப்போ உங்களுக்கு கூப்பிட எல்லாம் வந்துருங்க நீங்கள். சரி, எல்லாம் வந்து வாழ்க்கையில வந்து ஜெயிச்சு காமிக்கணும். ஒரு நாள் வந்து என்னை பார்ப்பீங்களா அப்படி நீங்கள் வந்து சொல்லணும், நீங்கள் சொல்லணும் நான் லைஃப்பில் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு. இன்னும் நிறையா விஷயங்கள் எனக்கு மனசுக்குள்ள இருக்கு. எதுக்கு நம்ம யூ நான் வந்து பேசுகிறவங்ககிட்ட யூடியூப் பார்த்துட்டு வந்து நான் தம்பி சொன்னார்ல அலெக்சாண்டர், நம்ம அலெக்சாண்டர் பார்த்துருக்கோமா? பார்த்துருக்கோமாரா? பார்த்தது கிடையாது. இதே உண்மை. தம்பி நல்லா பேசினாருண்ணா. சரி, நல்லா பேச கற்றுக்குங்க. லைஃப்பில் கண்டிப்பாக ஜெயிச்சே ஆகணுங்க. இப்பயே எழுதி வச்சுக்கோங்க. நம்ம ஆண்ட ஆண்ட மனசு சொல்லிக்கிட்டே இருக்கணும். நம்ம லைஃப்பில் ஜெயிச்சு காமிக்கணும். சரிங்களா? Thank you brother.
Thank you, sir. Thank you. College, our beloved Ustad N. Tariq Ahmad Athayi Alim Bilali to honor which you give the shield.